தனது குழந்தையை தன்னிடம் ஒப்படைக்க கூறி காவலரின் மனைவி மகளிர் காவல் நிலையம் முன்பு தர்ணா போராட்டம். தேனி மாவட்டம் கூடலூரை சேர்ந்தவர் மனோகரன். இவர் லாரி டிரைவராக பணி செய்து வருகிறார். இவரது மகள் மனிஷா. மனிஷாவிற்கும் காவல்துறையில் காவலராக பணிபுரியும் கருநாக்கமுத்தன்பட்டியை சேர்ந்த உதயகுமார் என்பவருக்கும் கடந்த 8 ஆண்டுகள் முன்பு திருமணம் நடைபெற்றது. திருமணம் முடிந்து கடந்த 8 ஆண்டுக்குள் பலமுறை இருவருக்கும் சண்டை ஏற்பட்டு அதிக நாட்கள் பிரிந்து வாழ்ந்துள்ளனர். கடந்த 8 மாதங்களுக்கு முன்பு இவர்கள் இருவருக்கும் தகராறு பெரிய அளவில் நடைபெற்று இருவரும் பிரிந்து வாழ்ந்து வருகின்றனர். இந்த நிலையில் இவர்களுக்கு 2 குழந்தைகள் உள்ளது. அதில் முதல் குழந்தை தாயார் மனிஷாவிடம் காவல்துறையினர் மூலமாக பெறப்பட்டு வளர்க்கப்பட்டு வருகிறது. தற்போது இரண்டாவது குழந்தை பிறந்து ஒரு ஆண்டாக குழந்தையை தன்னிடம் ஒப்படைக்க கோரி மனிஷா தேனி மாவட்டம் உத்தமபாளையம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் தனது பெற்றோர் மற்றும் உறவினர்கள் முன்பாக அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுகுறித்து காவல்துறையினர் பேச்சுவார்த்தை செய்தனர். பேச்சுவார்த்தை செய்த பின்பும் மனிஷா எனது குழந்தையை என்னிடம் ஒப்படைக்க வேண்டும், அப்படி இல்லை என்றால் குழந்தை உயிருடன் உள்ளது என்ற எழுத்துப்பூர்வமான வாக்குமூலமும் வேண்டும் என்று கூறி தற்போது வரை தர்ணாவில் ஈடுபட்டு வருகிறார். இதுகுறித்து பாதிக்கப்பட்ட மனிஷா கூறுகையில், நாங்கள் காவல் அதிகாரிகளிடம் பலமுறை இது பற்றி புகார் மனு அளித்துள்ளோம். ஆனால் அவர்கள் அங்கு செல்லுங்கள், இங்கு செல்லுங்கள் என்று எங்களை அலைக்கழிப்பு செய்கின்றனர். அதனால் தான் இந்த தர்ணா போராட்டத்தில் தான் ஈடுபட்டு உள்ளேன். எனது குழந்தை எனது கையில் வரும் வரை என போராட்டம் முடிவடையாது என்று கூறியுள்ளார்.